வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை எல்லாருக்கும் வருங்க, யாருக்கும் வராமல் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு இன்ச்சு இன்ச்சா அப்படியே சும்மா ஒவ்வொன்றைத்தையும் பிரித்து மேயிறாங்க நம்ம மல்லி. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, விஜயோட வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கிறது அவரோட சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு. நாம் என்னதான் உறுதுணையாக இருந்தாலும் அவர் எங்கன்னா ஒரு தடவை வேலைக்கு போனோம்னா அவரோட படிப்பு, அவரோட வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாமே ரொம்பவே முக்கியம். அப்படிப்பட்ட விஷயத்த நம்ம மல்லி அசால்ட்டாக செஞ்சுட்டாங்க. விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் இது தவறான பாதை, இதுக்கு மேலே இந்த மாதிரி எங்கிட்ட கேட்காம இந்த மாதிரி பாதையில் போகிற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு விஜய் அறிவுரை சொல்கிறாரு. சரிங்க விஜய், நான் இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இது வந்து உங்களுக்கு உரியது, உங்களை இதை நீங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், அந்த ஒரே காரணத்தினால் மட்டும்தான் நான் எட்டினா தான், மற்றபடி இது எட்டினத்துல எனக்கு எந்த ஒரு தவறான விஷயம் தெரியல, இதுக்காக நம்ம அவங்களுக்கு எந்த காசு தர வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அவங்க சொத்து பணத்தை நம்ம எடுக்கல, நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து உழைச்சி வாங்கினதை தான் நம்ம சர்டிஃபிகேட் தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்கிறாங்க. எல்லாம் ஓகே தான் மல்லி, வாஸ்தவம் தான், ஆனால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு இன்டர்வியூக்கு போகிறாரு. இன்டர்வியூக்கு போகிற இடத்துல அவரை மட்டும் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அவர் பேர் ஃபர்ஸ்ட்லேயே தான் இருக்குது, நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் வந்து இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப காக்க வைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே குழப்பம், என்னடா இது, என்ன மட்டும் இவ்வளோ நேரம் இப்படி வச்சுன்னு இருக்காங்களே. எல்லாரும் ஒரு பக்கம் போயிட்டாங்க. லாஸ்ட்டாக நம்ம விஜய் கூப்பிட்றாங்க. உள்ளே போனதும் ஒரு லேடி வந்து அப்படியே சும்மா சேரில் திரும்புறாங்க. உடனே நம்ம விஜய் பார்த்ததும் பக்குன்னு எழுந்து திக்குன்னு வெளியே வராரு. ஏ மிஸ்டர் விஜய் வாங்க, இன்டர்வியூ தானே வந்தீங்க, ஏன் பாதியில் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு கேவலமான கேடு கெட்ட கம்பெனி வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமாக வந்துக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ரன் பண்ணுன்னு தானே விஜய், அதனால தான் இப்படி சொல்கிறீங்களா, இப்போல்லாம் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லாமே ஒரு பக்கம் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பெஸ்ட்டு பர்ஃபெக்ட்டு எல்லாமே நீ உருவாக்குனது, நீயே தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாசனம் பண்ணது எல்லாமே எனக்கு தெரியும், தேவையில்லாமல் என் வாயில எதனா வாங்கி கட்டியாதான், உன் வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்த்துக்கோ, நான் எதுவும் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு ஒரே வார்த்தையில் சிம்பிளாக சொன்னாலும் அழகாக சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இதே போல் பிரச்சனை நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நேருக்கு நேர் பார்க்க தாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் நிறைய விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக நடந்திருக்குங்க. அது கூடவே நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கோபமாக கிளம்பிடுறாரு. நம்ம ராஜேஸ்வரி வந்து விஜய் நில்லு விஜய், உனக்கான எதிர்காலம் என் கையில் தான் இருக்குது, உன் அக்காவை நம்ப, உன் எதிர்காலம் நல்லா இருக்கும், மற்ற யாரையும் நம்பாதேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அறிவுரை சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ஏதான் சொன்னாலும் நீங்கள் யார் என்ன எப்படி வந்தீங்க எல்லாமே எனக்கு தெரியும், உங்களோட வார்த்தையெல்லாம் கேட்டு தான் நான் பொழைக்கணும்னு எந்த ஒரு அவசியம் எனக்கு இல்லை, தேவையில்லாமல் இனிமேல் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்கள பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. ரொம்பவே கஷ்டத்தில் அப்படியே சும்மா கண்ணீர் மல்க மல்க அழுந்துட்டு இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வேதனை அவங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி சோதனை வருமாடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்த மாதிரி வேறு யாருக்கும் வராது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனைகள் அசம்பாவிதங்கள் நிறையவே நடந்து முடிஞ்சிருச்சு.
எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டு தான் விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே பசங்களாம் கேலி கிண்டல் பண்ணாரு. உங்கள் அப்பா மெக்கானிக்காக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இருக்கிற எல்லாருமே பணக்காரர், எங்கள் அப்பா இவராக இருக்காரு, அவங்க அப்பா அவராக இருக்காரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்னோட அப்பா மட்டும் இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கூனி குறுகி போய் பேசினு இருக்காங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம மனசு உடஞ்சி போயிட்டு மனசளவில் ரொம்பவே நொந்து போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே, ஏன்டா நமக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துனே இருக்கு, வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனை வரவே கூடாதுன்னு வெண்பா அழுதுனே ஸ்கூல் வீட்டுக்கு வராங்க. மல்லி உடனே கேட்குறாங்க, யார் என்ன வேணாலும் பேசலாம், நம்ம அப்பா கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, யாரையும் திருடியோ ஏமாத்தியோ சம்பாதிக்கல, அவர் உழைப்பால அவர் முன்னேறின்னு வராரு, அதனால யாரு கிண்டல் பண்ணாலும் நீ சொல்லணும், எங்கள் அப்பா உழைச்சி தான் சாப்பிட்றாரு தவிர யாரையும் ஏமாத்தலை, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நீ தான் அப்பாவுக்கு எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு அப்பாவை கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்பாவை நம்ம வேறு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தக்கூடாது. அது ரொம்பவே தவறான விஷயம். அவங்கவுங்களால என்னென்ன இப்போ முடியுமோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம உழைச்சாகணும், அப்போ தான் நம்ம வாழ முடியும். அதை விட்டுட்டு குருவி கழுகாக முடியுமா, கழுகு குருவியாக முடியுமா சொல்லு பார்க்கலாம். அதுக்குன்னு ஒரு தருணம், அதுக்குன்னு ஒரு முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக முடியும். அந்த முயற்சி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பேசிக்காக இந்த இடத்துல இருந்தால் நம்ம போய் ஆகணும். இடத்த உடனே நம்ம கழுகாட்டம் பறக்க முடியாது ஆகாயத்தில். அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அறிவுரையெல்லாம் சொல்லிருக்காங்க. அது கேட்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உன்னிப்பாக கண்டிப்பாக கவனிச்சாகணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.